குற்ற உணர்ச்சிகள் தான் நோய்களுக்கு காரணம். அப்போ ஏன்னா குற்ற உணர்ச்சிங்கிறது ஒரு வன்மையான உணர்ச்சி, ரொம்பவும் ரொம்ப வன்மையான உணர்ச்சி, மனித நரம்புகளால் தாங்கிக் கொள்ளவே முடியாத ஒரு உணர்ச்சி. அப்போ அந்த உணர்ச்சிகள் வந்து நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. இப்போ வந்து ஒரு மிக்சி அரைக்கிறோம், அளவுக்கு அதிகமான கரண்ட்டு போச்சுன்னா என்ன ஆகும்? அந்த மிக்சியே செயல்படாது. கரண்ட் வந்து அளவாக போனால் தான் அந்த மிக்சி வேலை செய்யும், ஃபேன் வேலை செய்யும், டிவி வேலை செய்யும். அதிக மின்னழுத்தம் ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? அதிக கரண்ட்டு, அளவுக்கு அதிகமான கரண்ட் வரும்போது அந்த டிவி வந்து வெடிச்சிருது, அதாவது ஃபீஸ் போயிடுது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைலாம் வருதுல்ல. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, மனித நரம்புகள் ஒழுங்காக வேலை செய்யணும்னா மென்மையான உணர்ச்சிகள் தான் தேவை, அளவான உணர்ச்சி. அதைத்தான் அந்த மனித நரம்புகளால் தாங்கி கொள்ள முடியும். அப்போது மாமிசம் சாப்பிட்றோம், அதெல்லாம் வந்து ஒரு குற்றம். அப்போ அந்த குற்றத்தினால் ஏற்படுகிற உணர்ச்சி இருக்குல்ல, அது ரொம்ப வன்மையானது. அந்த இப்போ மாமிசத்தில் வந்து நல்ல, அதாவது கரண்ட் மாதிரி அது மாமிசத்தில் உள்ள சத்துக்கள் நல்ல சத்துக்களாக இருக்கலாம். கரண்ட் எப்படி வந்து ஒரு ஒரு ஃபேனையோ அல்லது வந்து மிக்சியையோ வேலை செய்ய வைக்கும், வேலை செய்ய வச்சு ஒரு மிகப்பெரிய செயல்களை செய்ய வைக்கும். ஃபேனை ஓட வச்சு காற்று கொடுக்கும், ஏசியை இயங்க வச்சு குளிர்சாதன அறையாக அது மாற்றும். மின்சாரத்தால் மிகப்பெரிய செயல்களை செய்யலாம். ஆனால் அது வந்து அளவுக்கு அதிகமாக போனால், அளவுக்கு அதிகமாக போகும்போது அந்த மின்சாதன பொருட்களே வந்து செயலிழந்து போயிடும், உயிரிழந்து போய்விடும். அதை தாங்கி கொள்ள முடியாமல் அளவுக்கு அதிகமான மின்சாரம். அதுபோன்று உணர்ச்சிகள் வந்து அளவோடு இருந்தால் தான் அந்த உறுப்புகள் நல்லாயிருக்கும், நரம்புகள் நல்லாயிருக்கும். அந்த குற்ற உணர்ச்சிகள் இருக்குல்ல, குற்ற உணர்ச்சிகளை நாம் வந்து அதாவது கெட்ட வார்த்தை போடுறது, மற்றவங்க மனசுங்களை புண்படுத்துறது, துன்பப்படுத்துறது, நம்ம உடலுக்கே தீங்கு விளைவிக்கிற உணவுகளை தெரிந்தே உண்பது, அலட்சியப்படுத்துவது, உடல் ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்துவது எல்லாமே குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். இப்போ வெள்ளைச்சீனி அது மாதிரி உணவுகளை சாப்பிட்றது, உடலுக்கு தீங்கு எல்லாமே குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். அதில் இந்த மாமிசமும் ஒன்று. மாமிசமும் வந்து மாமிசம், மீன் இதெல்லாம் வந்து குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். அதில் அது வந்து நல்ல சத்தாக இருந்தாலும் சரி, அதனால் அந்த செயல் இருக்குல்ல, அது ரொம்ப குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும் போது அது வன்மையான உணர்ச்சியை நமது நரம்புகளில் பாய்ச்சும்போது நமது உடல் உள்ளுறுப்புகள் செயலிழந்து போய்விடும். அதை தாங்கி கொள்ள முடியாமல் உடல் உள்ளுறுப்புகள் வந்து செயலிழந்து போய்விடும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
அவ்வாறு செயலிழக்கும் போது தான் நோய்கள் ஏற்படுகிறது. நோய்கள் எப்படி ஏற்படுது? அந்த உணர்ச்சிகளை தாங்கிக்க முடியல, வன்மையான உணர்ச்சிகளை, குற்ற உணர்ச்சிகளை அந்த நரம்புகளால் தாங்கிக்க முடியல. நரம்புகள் வந்து எல்லா இடத்துலையும் உடல் முழுவதும் அனைத்து பகுதிகளிலையும் செயல்படுகிறது, இருக்குது.
அப்படி இருக்கும்போது உறுப்புகள், உள்ளுறுப்புகள் என எங்கும் அது இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம உணர்ச்சிகள் வன்மையாக இருக்கும்போது அந்த உறுப்புகளால் அதை தாங்கிக்க முடியல. நரம்புகளால் சூழப்பட்ட அந்த உறுப்புகளால், உடலால் அந்த உணர்ச்சிகளை தாங்கிக்க முடியல. அது ஒரு அதிர்ச்சி அடைகிறது. வன்மையான உணர்ச்சிகள் வரும்பொழுது அதிர்ச்சி அடைகிறது. குற்ற உணர்ச்சியெல்லாம் ரொம்ப வன்மையான உணர்ச்சி. அதெல்லாம் வரும்போது அந்த நரம்பு மண்டலம் அதிர்ச்சி அடைகிறது. ஒவ்வொரு முறையும் அதிர்ச்சி அடைகிறது. நாம் வந்து அதற்கு தினமும் அதிர்ச்சி கொடுக்குற வேலையை தான் செஞ்சிட்ருக்குறோம். அந்த நரம்பு மண்டலத்துக்கு அதிர்ச்சி கொடுக்குற வேலைகளை தான் செஞ்சிட்ருக்கோம். குற்றங்கள் செய்கிறோம், உணவுகளை வந்து நம்ம உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுகளை சாப்பிட்றோம். அப்புறம் வந்து ஆபத்தான செயல்களில் வாழ்க்கையில் ஈடுபடுறோம். நம்ம செயல்கள்லாம் பார்த்தா ஆபத்தான உயிரை பணயமாக வச்சு வேலை செய்கிறோம். அப்போ அந்த உயிருக்கு பயம் இருக்குமா இருக்காதா? அது அந்த நரம்புகளில் வந்து ஒரு பயத்தையும் அந்த செயல்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி நீங்கள் உடம்புக்கு தீமை, உங்களுக்கு உடம்புக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிற வேலைகளை நீங்கள் செய்கிறது இருக்குல்ல, அது திறமைன்னு நினச்சி நீங்கள் செய்கிறீங்க. அது எல்லாமே குற்றம் தான். உங்கள் உடம்பை அழிக்கிற ஒரு குற்றம். உங்கள் உடம்பை நீங்கள் உயிரை பணயமாக வைக்கிறீங்களா, அது ஒரு குற்றம் தானே. அதை வந்து அந்த நாடி நரம்புகளால் தாங்கிக்க முடியல அந்த குற்ற உணர்ச்சிகள். அப்போ அதுதான் நோயாக மாறுகிறது. இப்படி நம்ம வந்து ஏதோ ஒரு தடவை பண்ணுறது கிடையாது. நம்ம வாழ்க்கை முறையே அப்படியே தான் இருக்குது. ஆபத்தான செயல்களில் செய்கிறது. இப்போ வாகனங்களில் பயணிக்கிறோம், டூ வீலரில் போகிறோம், இதுவே ஆபத்தான செயல் தான். இதிலே மரணம் அடைவதற்கான வாய்ப்பு எதிலெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் வந்து குற்றம்தான். அந்த குற்றம் ஏற்படுத்துகிற உணர்ச்சிகள் இருக்குல்ல, உணர்வுகள், அது நரம்பு மண்டலத்தை கடுமையாக பாதிக்குது. அது தொடர்ச்சியாக மனித வாழ்க்கையாகவே மாறும்போது கடைசியில் அது நோயாக மாறிவிடுகிறது. நோயாக மாறி ஒரு கட்டத்தில் அந்த உறுப்புகள் செயலிழந்து போய்விடுகிறது. நோய்ங்கிறது அதுதான். சம்மந்த ஏதாவது ஒரு உறுப்பு சார்ந்து ஒரு நோய் வருது அப்படின்னா அது உறுப்பு வந்து ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது, செயலிழப்பை நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படின்னு அது அர்த்தம். அதனால் குற்ற உணர்ச்சிகள் தான் நோய்களுக்கு காரணம். வன்மையான உணர்ச்சிகள் வன்மையாக மாறுது பாருங்க. அந்த உணர்ச்சிகளை தாங்கிக்க முடியாதனால நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது. நரம்புகளால் சூழப்பட்ட உள்ளுறுப்புகள், உடல் அனைத்துமே செயலிழக்க ஆரம்பிக்குது. அதுதான் நோயாக நமக்கு ஒரு தெரிய ஆரம்பிக்கிறது.